திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே 2 முறை நிராகரித்த கட்சிகிட்ட இருந்தும் மீண்டும் இது போன்ற ஒரு அழைப்பை கொடுப்பதற்கு என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் பலமான கூட்டணி என்று தம்பட்டம் அடித்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு எந்த நிர்வாகமும் செய்ய தெரியாத திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அதுலேருந்து ஏதாவது ஒரு கட்சியாவது வெளியே வருதா?
நீங்களும் கூப்பிட்டே தான் இருக்கீங்க.
அப்போ எதை சொல்லி கூப்பிடணும்? எதுக்காக கூப்பிடுறோம்? ஏதாவது செய்யுங்கப்பா. ஒன்று நீட்டு விலக்குக்கு கொண்டு வாங்க, அல்லது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க, அல்லது இப்போ நீங்கள் எல்லாத்தையும் அரசியல் கட்சியெல்லாம் திருடுனாங்க, இப்போ ரீசெண்டாக கிட்னியெல்லாம் திருடுறாங்களாம். அப்போது இது மாதிரி சென்னையில் திருவள்ளூரில் ஒரு ஒரு 8 வயது சிறுமி, அதை வந்து இன்னும் வரைக்கும் நாம் கண்டுபிடிக்க முடியலைன்னு சொன்னால், 11 நாளாகி இன்னும் கண்டுபிடிக்க முடியலைன்னா, நாங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறோம்னா நமக்கு ஒரு நெருடலா இல்லையா?
11 நாள் ஆச்சு.
அப்போ அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லி அடம்பிடிக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு எப்பா கெட்டது செய்யக்கூடிய அல்லது சொன்னதை செய்யாமல் இருக்கக்கூடிய கட்சிகளே ஒன்றா இருக்கு. அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லக்கூடியது பல்வேறு தரப்பில் இருக்கிறாங்கல்ல, அதிமுக, பாரதிய ஜனதா, தவெக, நாம் தமிழர், இவங்க எல்லாரும் என்னன்னா திமுகவை ஆட்சியை வந்து இறக்கணும். ஆனால் அதிமுக கூட்டணி என்பது பாஜக உருவாக்கியதற்கு பிறகும் கூட இன்னும் ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்றது ஒரு கேள்வி. அதுக்காக கூட்டணியில வாங்க, அதனால தான் நம்ம இது பண்ண முடியும் அந்த நோக்கத்தில் கூப்பிடல.
சரி,
ஒரு மிகப்பெரிய மூர்க்கத்தனமான ஒரு கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு தம்பட்டம் அடிக்கிற அந்த கூட்டணியை ஆட்சியை விட்டு இறக்கணும் அப்படின்னா 13 கட்சியோட கூட்டணி இருக்குது. ஆனா இங்க தனித்தனியா நிக்குது. அதனால அவர்கள் அழைக்கிறார்கள். அப்படித்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாருன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே. திரு முஸ்தபா, இப்போ வந்து ஏற்கனவே முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் வந்து விஜய் அவர்களைத்தான் நிறுத்துவோம், அதை முன்மொழிந்து தான் இந்த கட்சி தவெக இருக்கு, அதுக்கு தான் அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கு. யாரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக வரலன்னு பாஜக தரப்புலருந்து சொல்லப்பட்டிருக்கு, இதுலேருந்து தவெக தரப்புலேருந்தும் சொல்லப்பட்டுட்டே இருக்கு. இப்படி சூழ்நிலை மீண்டும் ஒரு அழைப்பு போன்ற ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
சார் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமையில் கூட்டணி, என்ன பிஜேபியோட கூட்டணி வச்சது நிரந்தரமாக, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திர துணை முதலமைச்சரா, இல்லை அண்ணாமலை வந்து மினிஸ்டரா, இல்லை யார் வந்து இதை கூட்டணி தலைமையேற்ற போகிறா, கூட்டணி ஆட்சி தான் நடக்க போதா, முதல்ல அதை கூட்டணி போட்ட இடத்துல முதல் முடிவு பண்ணிவிட்டு அப்புறம்
ம் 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 இல்லை, அதே சொல்லிட்டாரு, பாஜக அமைச்சரவையில் இடம் இருக்காது, நாங்கள் தனித்து தான் தனிப்பெரும் ஆட்சி பிடிப்போம்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன சந்தேகம்?
அமித்ஷா வச்சு கூப்பிட்டு சொல்லிடுவான் தானே. அமித்ஷா பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு மாதிரி பேசுகிறது, அமித்ஷா போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுகிறது.
ம்
எடப்பாடி பழனிசாமி ஏன் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் சார், பாஜகவை முதல்ல தூக்குனா தமிழ்நாட்டில் வந்து ஒன்றும் செல்லுபடி ஆகாது, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, 2% இருக்கிற பாஜகவை யார் தூக்குறாங்களோ தோல்வியை தான். நீங்கள் வந்து மரியாதைக்குரிய இறந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்து நீங்கள், ஏன்னா ஏற்கனவே வந்து மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கொள்கை ரீதியாக எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
பாஜகவை கழட்டி விட்டுட்டுல வரணும். நீங்கள் பாஜகவை கடந்த தேர்தலில் வந்து கூட வச்சுட்டு 4 சீட்டு ஜெயிக்க வச்சதுனால தானே இன்னைக்கு பாஜக உங்க தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு எங்கள் தலைமையில கூட்டணின்னு பேசுது. அப்போ முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியல் வரலாற்றில் தோல்வி கூட்டணியை வச்சிருக்கிறாரு, அவர் தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பேசுறவர் வந்து இன்னைக்கு தோல்வி பயத்தின் உச்சத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிடுறாரு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடந்த மாநில முதல் பொதுக்கூட்டத்தில் அந்த தேர்தல் பிரிவு மேலாளர் மரியாதைக்குரிய ஆதவ அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்குன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்குது?
ம்
அது காணா போச்சுங்க.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வந்து டிவிகே நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க, அதான் களமாக இருக்கின்றது.
ம் ஓகே.
அப்போ முழுக்க முழுக்க மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பின்னாடி பாஜக என்ற ஒரு கூட்டணியை வைத்து நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிச்சிட்டு இருக்கிறீங்க.
ம்
8 தேர்தலில் தோல்வியை செஞ்சுட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
ம்
அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கழகங்களா தமிழகம் என்று பாஜக நீங்கள் வந்து தாரக மந்திரத்தை வச்சு கூட இருந்து அழிச்சிட்டு இருக்கு. இது வந்து அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா இறந்ததுக்கப்புறம் தர்ம யுத்தம் நடத்தினது, கவர்னர் வந்து சேர்த்து வச்சது, உங்களுக்குள்ள வந்து பிரச்சனையை உண்டாக்குனது, நீங்கள் வந்து செய்யக்கூடிய தவறுக்கு இடி ரைடை வைத்து மிரட்டி வைத்திருப்பது, இந்த கூட்டணி அப்படி தானே நடந்துச்சு.
ம் ம் இல்லை, இப்படி எல்லாமே இருந்தாலும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை 4 கட்சிகள் ஒரே முனைப்பில் தானே இருக்காங்க. அப்படி
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க மொழிக்காகவும் நீங்கள் தாடிக்காகவும் உணவுக்காகவும் இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை அழிக்கிற பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து கேரளாவும் தமிழ்நாடும் பாஜக கால் ஊன முடியாத பாஜகவை கூட வச்சுட்டு நீங்கள் வந்து அழைப்பு கொடுப்பீங்க.
ம் ம்
நீங்கள் சொல்லக்கூடிய நாம் தமிழரோ தமிழக வெற்றி கழகமோ வரணுமா? நீங்கள் முதல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை வந்து கலட்டி விடுங்க. கலட்டி விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் அவர் தலைமையில் கூட்டணின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓகே,
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம், நடத்தப்படும்.
சரி.
அவர் தலையின் கீழே ஆலமரத்தை ஏற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டணி அமைக்கப்படும்.
அப்படி ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு திரு கோடங்கி நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது மூத்த கட்சியாக இருக்கக்கூடிய 60 ஆண்டு காலம் இந்த கட்சி தமிழகத்தில் எக்ஸிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, திமுக ரெண்டு திராவிட கட்சிகளும் தவெகவுடைய தலைமையின் ஏற்றுக்கொண்டு ஒரு ஆலமரத்தை அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழலில் தவெக இருக்கிறதா? அது தாவேக்கோட கூட்டணி போற நிலைமையில அதிமுக இருக்கா?
ஆக்சுவலாக என்னென்னா, இப்போது தமிழ்நாட்டினுடைய நிலவரம் இந்தியா முழுக்க வேற ஒரு அரசியல் களம் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களம் ரொம்ப மாறுபட்ட அரசியல் களம். இங்கிருந்து வந்து வாக்களிக்கிற மக்கள் ரொம்ப தெளிவான மக்கள்.
ம்
மாநிலத்துக்கு யார் ஆள வேண்டும், மத்தியில் யார் ஆளணும், ரொம்ப தெளிவாக அவங்க வந்து வாக்குகளை செலுத்துவாங்க. யார் வேணால் இங்கே வந்து ஆட்சிக்கு வரணும்னு விரும்பலாம், ஆனால் மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. இப்போ நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் கழிச்சு தான் இப்போ அவர் நேரடி களத்துக்குள்ளே வராரு.
ம்
இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் ஊர் இந்த மாதிரியான நிகழ்வுகளெல்லாம் நான் பேசுகிற ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல அந்த ரசிகர்கள், இப்போ விஜய் வந்து ஒரு நடிகராக அறியப்பட்டிருக்கார், நாடு முழுக்க உலகம் முழுக்க அவர் தெரியும். ஆனால் அந்த ரசிகர்கள் இருக்காங்களே, கோடிக்கணக்கான ரசிகர்கள் வாக்காளர்களாக தொண்டர்களாக மாறினா மட்டும்தான் அவருக்கான அந்த அரசியல் ஆளுமைக்குள்ளே போகவே முடியும்.
ம்
அப்போ அவர் இன்னும் கொஞ்சம் அரசியல் கற்றுக்கணும். அது இப்போ வந்திருக்காரு. ஆனால் அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம முதல்ல நமக்கு இருக்கிற அந்த தொண்டர் பலம் வந்து அந்த ரசிகர் பலம் தொண்டர் பலமாக மாறிடும், நம்ம தலைமையில கூட்டணின்னு முதலே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் ம் ம்
இப்போ சகோதரர் முஸ்தபா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார், அதுதான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டு களம் வந்து பார்த்தீங்கன்னா ஊழலா உயிர் பயமா, இல்லை ஊழலா நம்ம உயிரோடு இருக்கணுமா அப்படின்னா ஊழல் கூட மறந்துடுவாங்க சார்.
ம்
நிதர்சனம் சார், உயிர் பயம்தான்.
உயிர் பயம்தான்.
ஏன் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, எங்கேயெல்லாம் பாஜக பின்வாசல் வழியாக புறவாசல் வழியாக கால் பதிக்கிறதோ அந்த மாநிலத்தில் அத்தனை இடத்துலையுமே அவனோட அடக்குமுறையும் அட்ராசிட்டியும் யார் மேல இருக்கு எடுத்து பாருங்க. இந்தியா முழுமைக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் மேலேயும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மேலேயும் சிறுபான்மையினர் மேலே தான் அவங்களுடைய தாக்குதல் கொடூரமா இருக்கு சார்.
ம் ம்
நீங்க வந்து அசைவம் இருக்கிறார்கள் என்றுக்காக வாசல் நின்று கலாட்டா பண்றீங்க. வட மாநிலங்கள் நடந்துச்சு, நமக்கு எதுவுமே இல்லைன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. இது இங்க நடக்குது, பக்கத்தில் நடக்குது, நாளைக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் நடக்கும்.
ம்
இதற்கு நேரடியான பதில் இதுவரை பாஜக சொல்லவே இல்லை. ஆனா அவங்க ரொம்ப தெளிவா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களால அதிமுக என்கிற மிக பழமையான மிக ஆளுமையான, நீங்க சொன்னீங்கல்ல இத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்த அந்த கட்சி இப்ப இருக்கானா அந்த சந்தேகம் இருக்கு சார்.
இல்லை, இப்போ இது பாஜகங்கிற இடத்துல ஓகே.
கூட்டாக சேர்ந்தால்
இப்போ ஆனால் தவெக வந்து தவெகவை உள்ளே வர வைக்கணும் அப்படிங்கிறத இடத்துல தவெக தான் மேலே இருக்க போது அது அவருடைய அரவணைப்பு அதிமுக செல்ல போகிறது. அந்த ஸ்டாண்டே முதல்ல சப்ரோச் சரியா இருக்கா?
இல்லை, இது வந்து சும்மா ஒரு சலசலப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பரபரப்பு சார்.
சரி.
எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ 8 மாசத்துக்கு முன்னாடியே அவர் வந்து டூரை ஆரம்பிச்சிட்டாரு. அது யார் கொடுத்த ஐடியானே தெரில.
ம்
அப்படி ஆரம்பிச்சவர் என்ன பண்ணியிருக்கணும் நியாயப்படினா, அவர் கிராமம் கிராமமாக போய் இறங்கி போய் மக்களை பார்க்கணும்.
ம்
சும்மா நீங்கள் வந்து ரோட் ஷோ போனால் வந்து உங்களுக்கு அது ஓட்டா மாறாது சார்.
ம்
இன்னைக்கு யார் எல்லாமே இப்போ நீங்கள் வந்து ஸ்டாலின் வந்து ரோட் ஷோ போனாலும் அந்த வர்ற கூட்டம் ஓட்டா மாறுமானா மாறாது.
எல்லாருக்கும் ஒரே நிலைப்பாடு தான். காசு கொடுத்தா கூட்டம் வரும்.
ம்.
கொடி கட்டுறவங்களும் அப்படிதான், காசு கொடுத்தா எந்த கொடியை வேணாலும் எடுத்துட்டு மாத்தி கட்டுவாங்க. இது இந்த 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 தேர்தல் நிலைப்பாடு வந்து இப்ப எல்லாம் பரபரப்பு மட்டும்தான் இருக்கு.
ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றாரே, நாங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இது போன்ற தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் தயாராகி விட்டோம், தேர்தலை நோக்கி எடுத்துக்கிட்டோம், எப்போ போர் வந்தாலும் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்றார்.
இல்ல அதுதான் இந்த கடந்த முறை அவர் இதே மாதிரி பல மாதங்களுக்கு முன்னாடி அவர் வந்து கிராம கிராமமா போனார் இல்லையா?
ம்
இப்ப அந்த ஒரு வியூக வகுப்பாளர் யாரோ புதுசா வந்திருக்காரு எடப்பாடி அவர்கள்ட்ட.
ம்
அவர் சொல்லியிருக்காரு, நீங்க பஸ் எடுத்து கிளம்புனீங்கன்னா நீங்க தமிழ்நாடு டூர் முடிச்சுட்டு வரதுக்குள்ள உங்க 8 மாசம் முடிஞ்சிடும், தேர்தலில் நீங்க ஈஸியா வெற்றி பெறலாம். இப்போ நான் சொல்றேன், அதிமுகவுக்கு மிக அருமையான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அது அந்த வாய்ப்பை அவர் தக்க வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நிச்சயமாக ஒரே ஒரு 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 தராசுல ரெண்டு பக்கமும் வந்து சரியான நிலைப்பாடு இல்லைன்னா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், பாஜக இருக்கிற கூட்டணிக்கு எந்த காலத்திலும் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா தீர்மானிக்கிற சக்தி வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் தான் சார் தீர்மானிக்கும் ஆட்சியை பிடிக்கிறது.
ம்.
அதிமுக வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கு, ஆனால் பிரிஞ்சிருக்கு.
இல்லை, அதிமுக ம் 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 ம்.
இல்ல நான் சொல்லிடுறேன், பிரிஞ்சிருக்கு. அதிமுக வாக்கு வங்கி அது கொஞ்சமும் குறையல, பிரிஞ்சிருக்கு.
சரி.
ஆனால் அந்த பிரிஞ்சிருக்கிற வாக்குகள் ஏன் கடந்த முறை சார் ஆளுமையாக இருந்த எம்ஜிஆர் இல்ல, மிக ஆளுமையாக இருந்த இரும்பு பெண்மணின்னு சொல்லப்பட்ட ஜெயலலிதா இல்ல, ஆனாலும் எடப்பாடி தலைமையில அப்ப ஓரளவுக்கு ஒன்னா இருந்ததுனால 60 இடங்களை பிடிக்க முடிஞ்சது.
ம்.
இன்னும் சில 30 இடங்களை பாத்தீங்கன்னா 1500 2000 ஓட்டுகளை தான் அவங்க வந்து தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள் கடந்த தேர்தலில்.
சரி.
அதற்கு யார் காரணம்னா, ஒரு பக்கம் ஓபிஎஸ் விரட்டி விட்டது, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனோட பிரச்சனை, இன்னொரு பக்கம் சசிகலா அம்மையாரோட பிரச்சனை, யார் ஏணில ஏத்தி விட்டாங்களோ எல்லாரும் இறக்கி விட்டது. இப்படி பல முரண்களை எடப்பாடி செஞ்சிட்டார். இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்கிற ஒரே பதட்டமும் பயம் அதிமுகவை காப்பாத்துறதெல்லாம் கிடையாது, தன்னையும் தன்னுடைய மகனையும் தன்னுடைய சம்பந்தியும் காப்பாத்திக்கணும், அதுதான் அவருக்கு இருக்கிற பிரச்சனை.
ம்.
ஆனா அது தப்பு இல்லை. ஏன்னா அங்க வந்து மிக பிரமாதமாக நம்ம இந்திய நாட்டினோட இரண்டாம் நிலையில இருக்கிற அமித்ஷா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா காய் நகர்த்திட்டு இருக்காரு. எல்லா இடங்களிலும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு கூட்டணி ஆட்சின்னு. அப்படி அவர் சொல்லிட்டே இருக்கும்போது இவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எதை வெளிப்படையா அறிவிக்க சொல்லுங்களேன், எடப்பாடி அவர்களை வெளிப்படையா அறிவிக்க சொல்லுங்க. இப்ப தவெக வந்து என்ன நிலைப்பாடுல இருக்குன்னா, இப்போ சொல்றேன், இந்த தேர்தலில் அவர்கள் வாக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வாங்குவாங்கன்னு நம்புறாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை.
ஓகே.
எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா விஜயை சுற்றி இருக்கிற பலரும் அரசியல், இப்ப அண்ணன்லாம் பல கட்சிகள்ல இருந்திருக்காரு, அரசியல் தெரியும், அதனால உள்ள வந்திருக்காரு.
ம்
அங்க பல பேரும் அவருக்கு ஐடியா கொடுக்குற எல்லாருமே புதுசா வந்தவங்க சார்.
ம்.
அவங்க எல்லாம் ரசிக மனப்பான்மையில தான் வந்திருக்காங்க,
ரசிகர்கள் தான் தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் மாறல. அதுதான் திரும்ப சார், ரசிகர்கள் தொண்டர்களா மாறி இருந்தாங்கன்னா கடந்த முதல் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு இல்ல, இரும்பு கேட்டெல்லாம் உடைச்சிருக்க மாட்டான்.
சரி. ஆமாம். ம்.
எப்ப தியேட்டர்ல வந்து சீட்டை உடைக்கிறான் பாருங்க.
இல்லை, அது எல்லா பக்கம் நடக்குது சார்.
இல்ல இல்ல இல்ல, எந்த கட்சியில் நடக்குது
இப்போ நீங்கள் திருமாவளவன் அவர்கள் வந்து மிகப்பெரிய மாநாடு நடத்தினார். திருமாவளவன் இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவர் கிடையாது, இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவர் கிடையாது.
சார்? ரொம்ப தெளிவா அரசியல் கட்சிகள்ல
அவ்வளோ பெரிய ஒரு மாநாடு போடுகின்ற போது அதுலேயும் இருக்கக்கூடிய விஷயம் அதிமுக திமுக மாநாடு சேர் உடஞ்சி இருக்கிறது நம்ம பரவலாக பார்க்கிறோம்.
சார் சேர் உடைக்கிறது இல்ல சார், ஒட்டுமொத்தமாக பொது சொத்துக்களை சேதப்படுத்துற விஷயம். நான் அது தப்புன்னு சொல்லல, அவருடைய ஆர்வம், அந்த ஆர்வம் இருக்குல்ல, அது வந்து ரசிக மனநிலை.
புரியுது அந்த மனநிலை. ஓகே.
அது எப்ப தொண்டர்களாக கன்வெர்ட் ஆகுதோ அதுதான் ஓட்டா மாறும்.
சரி.
அது மாறணும் இல்லையா?
ஓகே.
அதற்கு விஜய் முதல்ல என்ன பண்ணணும்னா தன்னை சுத்தி இருக்கிற, ஏன் சார் இப்ப அவர் ஐசோலேட்டா இருக்கார் சார்.
ம்.
இப்ப அங்க இருக்கிறவங்களே வெளியில வந்து பார்க்க முடியலன்றாங்க.
ஓகே. ரைட்.
அண்ணன் எத்தனை முறை பார்த்தாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இப்ப பல இடங்கள்ல வந்து அங்கிருந்து வெளியில வர எல்லாரும் முன்னாடி ரொம்ப முஸ்தபா அண்ணனை
அது எந்த எந்த அண்ணனை சொல்றீங்க கொடைங்க சார்?
இல்லை அவர்
அப்படி சொல்லுங்க,
உங்களை சொல்லல.
இல்லை இல்லை
அது ஒரு சிக்கலாயிரும்
ஏன்னா என்ன காரணம்னா அந்த மாதிரி
இல்லை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும், அப்படி வந்து அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருங்கிறக்காக அக்னீஸ்வரன் அவர்கள் பயப்படுகிறார்கள். சரி.
இல்ல இல்ல சீரியஸ்.
சார். நான் பயப்படலை, யதார்த்தத்தை சொன்னேன்.
அது அது
ம். சரி சரி.
உண்மையான கள நிலவரம் அதான் சார். அவர் வந்து களத்துக்குள் இறங்குறது வந்து அந்த சொபிஸ்டிகேட்டட் லைஃப் இருக்குல்ல, எலைட் அரசியல்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எலைட் அரசியல் எடுபடாது. கமலஹாசன் எடுபடிச்சா எலைட் அரசியல்?
ம்.
அவருடைய நோக்கம் என்ன, ஒரு எம்பி சீட் வாங்கிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சது, அதோட முடிஞ்சது, அவ்வளவுதான்.
அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் சார்.
சரி
திராவிட கட்சிகளோடு மாற்றாக ஒரு கட்சி வரணும்னா நீங்க என்ன புதுசா பண்ண போறீங்கன்னு நீங்க இறங்கணும், அடுத்தவங்க இல்ல.
சரி.
அதுதான் அவர் சொல்லியிருக்கார், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்கார், நல்ல விஷயம் தான். ஆனால் அதற்கு நீங்க உங்களுடைய பயிற்சி முதல்ல கொடுங்க, நீங்க கத்துங்க முதல்ல.
ரைட்.
பேசுகிற முதல் மேடை கிடைச்சிருக்கு 3 மணி நேரம், 3 நிமிஷம் தான் பேசுறாரு. வேற விஷயமே தமிழ்நாட்டில் இல்லையா சார் பேசுறதுக்கு?
3 நிமிஷத்துக்கே அலறாங்க அப்படிங்கிறாங்களே.
சார் 3 நிமிஷத்துல என்ன பேசுறாரு சார்? கையில ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்காரு சார்.
ம்.
சாரி வேண்டாம் நீதி வேண்டும் கேக்குறாரு. ஆனா அவர் பேச்சுல அத்தனை இடத்துல என்ன சொல்றாரு?
ம்.
சாரி கேளுங்க முதல்வரே, நீங்க ஒருத்தருக்கு தான் சாரி கேட்டீங்க, மீதி இருக்கிற 24 பேரும் சாரி கேளுங்க.
ம்.
அப்ப ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது யாரு?
சரி.
அதுவே நரேஷன் தப்பா இருக்குல்ல.
ஓகே. சரி.
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க சார்.
ரைட்.
உங்களை விரும்புறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு காத்திருக்காங்க.
ரைட்.